சிவாய நம. சிவ உறவுகளே, அன்பான காலை பொழுதில் அம்பாளுடைய அருளாசியோடு பக்குவ நிலை பற்றி, ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அதை அடுப்பிலே வைத்து நெருப்பை அதிகமாக எரிக்கும் பொழுது அந்த தண்ணீர் கொதிக்க ஆரம்பித்துவிடும். அந்த நெருப்பு எவ்வளவு வேகமாக எரிகின்றதோ, அதிகமாக எரிகின்றதோ, அதை பொறுத்து அந்த தண்ணீர் கொதிக்க ஆரம்பிக்கும். பயங்கரமாக கொதிக்கும். நல்ல கொதி வந்த பிறகு அது அப்படியே அந்த சப்தம் அடங்கி கொதியலும் அடங்கி அப்படியே நிதானத்திற்கு வந்துவிடும். பிறகு நம்ம நெருப்பை அமைதியாக்கி கொள்ளலாம். அதுபோல்தான் மனிதர்கள். ஒரு சில மனிதர்கள் நெருப்பாக இருந்து நம்மை அதிகமாக சூடு ஏற்றி கொதிக்கச் செய்வார்கள். அந்த நேரத்தில் தான் நம்மளுக்கு பயங்கரமான சண்டைகளும் சச்சரவுகளும் மன உபாதைகளும் ஏற்படும். அது அதிகமாக அதிகமாக நம்மளுக்குள்ளேயே அடங்கிவிடும். அது அது போகிற போக்கிலே விட்டுவிட வேண்டும். அதை அடக்கக்கூடாது. அதை போகிற போக்கிலே அது சப்தங்களும் சங்கடங்களும் போகட்டும் என்று விட்டுவிட வேண்டும். அது போக போக அப்படியே நம்மளுக்குள் அது எப்படி அந்த நீர் கொதித்து அடங்குகின்றதோ அதுபோல் நம்மளுடைய ஆற்றலும் அதிகமாக சப்தங்களும் சண்டைகளும் சங்கடங்களும் உருவாகி அப்படியே குறைந்துவிடும். எப்படி அந்த தண்ணீர் கொதிப்பதற்கு நெருப்பு அதிகமாக வேலை செய்கின்றதோ எரிகின்றதோ அதுபோல் மற்றவர்கள் நம்மளை சூடேற்றுவதற்கு அதிகமாக சண்டைகள் செய்வார்கள். பிறகு நம்மளுடைய கொதிப்பு அடங்கிவிட்டால் அவர்களும் அப்படியே மெதுவாக மெதுவாக அமர்ந்து விடுவார்கள். இது ஒரு தத்துவம். ஆகையால் உங்களுடைய கோபங்களையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் தடுக்க நினைக்காதீர்கள். அதுபடி அது போய்கொண்டே இருக்கட்டும். ஒரு காலகட்டத்தில் நீங்கள் பக்குவம் அடைவீர்கள். அதுவரை பொறுமையாக நீங்கள் பயணிக்க வேண்டும். மற்றவரை குறை சொல்ல வேண்டாம். அந்த பக்குவ நிலை வரும்பொழுது நீங்களே உணர்ந்து கொள்வீர்கள். அந்த பக்குவ நிலை வரும் வரை நீங்கள் அந்த துன்பத்திற்குள் இருந்துதான் ஆக வேண்டும். அது கர்மவினை. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.